காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி இருநூற்று நாற்பத்தி மூன்று. அஸ்திரம் சஸ்திரம். அஸ்திரம் சஸ்திரம் என்று ஆயுதங்கள் இரண்டு வகைப்படும். ஆயுதத்தின் சக்தி, அதை பிரயோகிக்கிறவனின் சாமர்த்தியம் ஆகியவற்றை கொண்டு மட்டுமே சத்ருவை அடிப்பது சஸ்திரம். எல்லா ஆயுதங்களுமே இப்படிப்பட்டவைதானே என்று தோன்றலாம். வாஸ்தவந்தான். தற்காலத்தில் ஆயுத சக்தி, அதை போடுகிறவனின் யுத்த தந்திரம், இந்த இரண்டு மாத்திரம்தான் யுத்தத்தில் வெளியாகிறது. ஆனால் முற்காலத்தில் இதோடு மந்திர சக்தியும் யுத்தத்தில் பிரயோஜனப்பட்டு வந்தது. மந்திர சக்தியோடு பிரயோகிக்கப்படும் ஆயுதமே அஸ்திரம். பெரிய ரிஷிகளாக, அவதாரங்களாக, உத்தம புருஷர்களாக இருக்கப்பட்டவர்கள் மந்திரத்தை சொல்லி ஒரு தர்ப்பையை, புல்லை பிரயோகித்தால் கூட அது சத்ருவை சைன்யத்தோடே கூண்டோடு அழித்திருக்கிறது. ஆனாலும் பொதுவில் ஆயுதங்களிலேயே மந்திரங்களையும் சேர்த்து, அதாவது சஸ்திரங்களையே அஸ்திரங்களாக்கித்தான் யுத்தம் செய்திருக்கிறார்கள். இந்த சஸ்திரங்களில் முக்கியமாய் இருப்பதும் தனுஷ்தான். பிரம்மாவை குறித்த மந்திர சக்தி கொண்ட பிரம்மாஸ்திரம், விஷ்ணுவை குறித்த மந்திர சக்தியுடன் கூடிய நாராயணாஸ்திரம், பரமசிவனை குறித்த பாசுபதாஸ்திரம், இப்படியே தேவதைகளை குறித்த வருணாஸ்திரம், ஆக்னேயாஸ்திரம், கருடாஸ்திரம், நாகாஸ்திரம் என்கிறவைகளை புராண கதாபாத்திரங்கள் விட்டதாக வரும்போது தனுசிலே சரத்தை பூட்டித்தான் இந்த அஸ்திரங்களாக்கிவிட்டதாக போட்டிருக்கிறது. இப்போது ஆட்டம் பாம் போட்டவுடன் எத்தனை உத்பாதம் உண்டாயிற்றோ அதைவிட அதிகமாக இந்த அஸ்திர பிரயோகங்களின் போது உண்டானதாக புராணங்களிலிருந்து தெரிகிறது. ஒரு ஆயுதத்தை வீசினானாம், உடனே ஆகாசம் வரை புகை எழும்பிற்றாம். அக்னி பிரவாகம் வந்து ஜலாசயங்கள் வற்றிற்றாம். பட்சிகளே முதற்கொண்டு செத்து விழுந்ததாம். கர்ப்பத்தில் இருக்கிற பிண்டம் கூட சேதமாயிற்றாம். இதெல்லாம் வெறும் புரளி என்று புராண வர்ணனைகளை நம்பாமல் இருந்தவர்களுக்கும் ஆட்டம் பாமின் பவரும் ரேடியேஷனும் புராணத்தில் சொல்லியிருப்பது வாஸ்தவமாகவே இருந்திருக்கணும் என்ற நம்பிக்கையை உண்டாக்கியிருக்கின்றன. ஒரு சின்னஞ்சிறிய அணுவை பிளப்பதால் பிறக்கும் சக்தியை விட சகல சிருஷ்டிக்கும் பீஜமான மந்திர சப்தங்களை பிளப்பதில் உண்டாகும் சக்தி எவ்வளவோ அதிகமாகும். ஒரு அஸ்திரத்துக்கு எதிராக இன்னொரு மந்திரத்தால் எதிர் அஸ்திரம் விடுவதுண்டு. இப்படி நாகாஸ்திரம் பவரை காட்டாமல் நியூட்ரலைஸ் செய்வது கருடாஸ்திரம். பாம்பை ஜெயிப்பது கருடன் இல்லையா? அதனால் ஆக்னேயாஸ்திரத்துக்கு எதிர் வாருணாஸ்திரம். மந்திர சக்தி ஆயுத சக்தியை விட எவ்வளவோ பெரிது என்பதாக காளிதாசன் ரகுவம்சத்தில் திலீபன் வாய் வழியாக அழகாக தெரிவிக்கிறான். குலகுருவான வசிஷ்டரின் ஆசிரமத்துக்கு சூரியகுல ராஜனான திலீபன் போகிறான்.
அவர் அவனிடம் ராஜ்யத்தின் க்ஷேமத்தை பற்றி விசாரிக்கிறார். அதற்கு அவன், தாங்கள் குலகுருவாக இருந்து ஆசீர்வாதம் பண்ணி கொண்டிருக்கும் போது ராஜ்யத்தின் க்ஷேமம் எப்படி குறைவுபடும்? என்னுடைய அம்பு ஏதோ நேரே இருக்கிற சில பேரை அடிக்கிறது என்றால் தங்களுடைய மந்திரமோ எங்கெங்கேயோ இருக்கிற கெட்ட சக்திகளையெல்லாம் அடித்து என் அம்பையே பிரயோஜனம் இல்லாமல் பண்ணிவிடுகிறது. ராஜ்யம் நன்றாய் இருக்கிறதென்றால் அதற்கு காரணம் என் சத்திர பலம் இல்லை, அந்த பலத்துக்கும் ஆதாரமாய் இருக்கிற தங்களுடைய பிரம்ம தேஜஸ்தான் என்கிறான். அஸ்திரத்தில் சஸ்திரம் மந்திரம் இரண்டும் சேர்ந்திருக்கிறது. சத்திரிய பலம், பிரம்ம ரிஷிகள் கண்டுபிடித்த மந்திரத்தின் சக்தி இரண்டும் சேர்ந்திருப்பதை நினைக்கும் பொழுது ஒன்று நினைவுக்கு வருகிறது. ஒரு ராஜாவும் பிராமணோத்தமர் ஒருவரும் சேர்ந்தாற்போல் ஒரே சிம்மாசனத்தில் உட்கார்ந்து கொண்டு ஆட்சி பண்ணினார்கள். அந்த ராஜாவின் பேர் அச்சுதப்ப நாயக். தஞ்சாவூரை ஆண்ட நாயக் வம்ச ராஜாக்களில் இரண்டாவதாக வந்தவன் அவன். அவனுடைய பிதா சேவப்ப நாயக். சேவப்பன் இந்த வம்சத்துக்கு முதல் ராஜாவாக தஞ்சாவூரில் புது ராஜ்யம் ஸ்தாபிப்பதற்கு காரணமாய் இருந்தவர் கோவிந்த தீட்சிதர் என்ற மகான். அந்த பிராமணோத்தமர் சொன்ன பிரகாரமே செய்துதான் சாமானிய தசையில் இருந்த சேவப்பன் தஞ்சாவூரில் ராஜ்யம் ஸ்தாபித்து ராஜாவானது. சேவப்பனின் ஆயுஸ் முடிந்த பிற்பாடும் கோவிந்த தீட்சிதர் ஜீவியவந்தராய் இருந்தார். சேவப்பனின் புத்திரனான அச்சுதப்பன் அவரை பிரதம மந்திரியாக மட்டுமின்றி குல கூடஸ்த புரோகிதர் என்று கௌரவம் கொடுத்து உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்திருந்தான். எத்தனை உயர்ந்த ஸ்தானம் என்றால் அர்த்தாசனர் என்பதாக அவரே சிம்மாசனத்திலேயே தன் பக்கத்தில் உட்கார்த்தி வைத்துக் கொண்டிருந்தான். இந்த காட்சியை பார்த்துவிட்டு ஒரு கவி சொன்னார். திரிநாமாத்யந்த நாமானௌ மகிஷி தீட்சிதாவுபௌ சஸ்திரே சாஸ்திரே ச குசலௌ ஆகவேஷு ஹவேஷு ச. பகவானுக்கு திரிநாமா நாமத்ரயம் என்ற மூன்று பெயர்கள் முக்கியம். அவற்றை சொல்லித்தான் ஆசமனம் பண்ணுவது. அச்சுத, அனந்த, கோவிந்த என்பதே அந்த நாமத்ரயம். இதில் முதல் ஆதிநாமா அச்சுத, முடிவு அதாவது அந்த நாமா கோவிந்த. ஒரே சிம்மாசனத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிற இரண்டு பேரில் மகிஷித் அதாவது பூபாலனம் பண்ணும் ராஜாவுக்கு ஆதிநாமம் அச்சுதப்ப நாயக், இன்னொருத்தரான தீட்சிதருக்கு அந்த நாமம் கோவிந்த தீட்சிதர். இதிலே முதலாம் அவன் சஸ்திரத்தில் கெட்டிக்காரன், இரண்டாம் அவர் சாஸ்திரத்தில் கெட்டிக்காரர். அவன் ஆகவம் என்ற யுத்த தந்திரத்தில் பெயர் வாங்கினவன், இவர் ஹவம் என்னும் யக்ஞ அனுஷ்டானத்தில் சிறந்தவர். சஸ்திரே சாஸ்திரேச்ச குஷலௌ ஆகவேஷு ஹவேஷு ச.
சஸ்திர சக்தி வெறும் முரட்டு தேகபலமாய் மட்டுமில்லாமல் துவேஷ குணத்தையும் கோபத்தையும் மட்டும் காட்டுவதாய் இல்லாமல் சாஸ்திரத்தோடு தர்ம நெறிகளோடு சேர்ந்திருக்க வேண்டும். தெய்வ சக்தியும் ஞான சக்தியும் கூடிய பிரம்ம தேஜஸையே சத்திரிய பலம் ஆதாரமாக கொள்ள வேண்டும். இதெல்லாம் அர்த்த சாஸ்திரத்தில் வரும் விஷயங்கள். ராஜாவின் புரோகிதரையும் மந்திரிகளையும் பற்றி சொல்லும்போது இந்த விஷயங்கள் கூறப்பட்டிருக்கும். சஸ்திரம் என்பது தெய்வ பலம் பெற்ற அஸ்திரமாவது பெரும்பாலும் தனுர் பாணங்களை வைத்துத்தான் என்று சொன்னேன். எத்தனையோ ஆயுதங்கள் இருக்கிற போது யுத்த அப்பியாச வித்தைக்கு ஏன் தனுர்வேதம் என்று பெயர் இருக்கிறது என்பதற்கு காரணம் தனுசுக்கு உள்ள இப்படிப்பட்ட சிறப்புகள்தான்.